அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் கள்ளுண்ணாமை. ஈன்றாள் முகத்தேயும் இன்னாதால் என்மற்று சான்றோர் முகத்துக் கழி. குற்றத்தை பொறுக்கும் தாய் கூட கள் உண்டவனை வெறுத்து விடுவாள் என்றால் அறிவு ஒழுக்கங்களில் சிறந்த பெரியோருக்கு இந்த களி என்ற தன்னை மறந்த நிலையில் இருப்பவனின் செயல் எப்படிப்பட்ட வேதனையை உண்டாக்கிவிடும். குற்றங்களை பொறுத்து கொள்ளாத சான்றோர் பெருமக்கள் இயற்கையிடம் முறையிடுவார்கள் என்ற ஆறுமுக பெருமானே, ஞானத்தை ஊட்ட வந்த தவராஜ சிங்கமே, திருச்செந்தூராரின் சேவடியை சேவிக்கும் செயல் வீரனே, தங்களது சேவகனாக எங்களை ஏற்றுக்கொள்ள மனமிறங்க வேண்டும். அற்புதமான செம்மொழியின் திருமேனி, அழகான செந்தமிழின் திருவடி ஆறுமுக பெருமான் தனது அருளால் ஆட்கொண்டருளிய அற்புதத்தை என்னவென்று உரைப்பது? சிவஞானம் பெருகி சரவண ஒளிச்சுடரில் அடியவர்கள் எந்நாளும் மகிழ்ந்திருக்க தங்களது திருவடியை தந்தருள வேண்டும். நான் என்பதற்று உயிர் பற்று உடல் பற்று இரண்டையும் அகற்றி அருள்ஞான பிரம்மமாக திகழும் ஆறுமுகப் பெருமானின் திருவடியை பற்றுங்கள். எல்லா மகான்களின் திருவடியை பற்றியதற்கு சமம். பரம்பொருளில் கலந்த பரமாத்மாவை பார்க்க வேண்டுமானால் அவரையே கேட்க வேண்டும், அவரையே நினைக்க வேண்டும், அவரையே தியானம் செய்ய வேண்டும். கள் குடிக்காதே, குடித்தவனை நெருங்க விடாதே, சான்றோர்களின் வாக்கு. ஐயனே, உமது அருளை பெற உம்மை நெருங்க வேண்டுமெனில் என்ன தகுதி வேண்டும்? முருகா முருகா, எம்மை நெருங்க வேண்டுமெனில் ஒவ்வொரு நாளும் பல பல சவால்களை சந்திக்க வேண்டும். மிகவும் பொறுமையாக இருக்க வேண்டும். மன வலிமையை மிக மிக முக்கியம். எமது பாடத்திட்டங்கள் மிகவும் கடினமானதப்பனே. தேர்வை வைத்த பிறகே பாடம் நடத்துவோம். பாடத்தை பலமுறை படிக்கவும் ஆழ்ந்து சிந்திக்கவும் வேண்டும். உண்மைகள் தெரிந்த பிறகும் நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும், எதுவும் தெரியாதது போல. தாயுள்ளம் கொண்ட கருணையே ஞானியர்களின் உள்ளத்தை எளிதில் நெகிழ வைக்கும், நெருங்க வைக்கும். மகான்களை உணரவே புதிய பார்வையும் புண்ணிய பாதையும் புரிந்து கொள்ளும் புத்தியும் வேண்டும். அப்படித்தானே ஐயனே? முற்றிலும் உண்மையே. இதுகாரும் புரிந்து கொண்டிருப்பதாக கருதும் கருத்துக்கள் ஆறுமுகப் பெருமானின் அத்தியாயத்தில் பெரும் மாற்றங்களை உண்டு பண்ணும். ஆழ்ந்த சிந்தனையும் மேலான கருணையும் தேவைப்படும் உங்களுக்கு. பயிற்சிகள் சற்று கடினமானதாகவே இருக்கும். ஆனால் முருகப்பெருமான் விளையாட்டாகவே கற்பித்தும் விடுவார், கற்றுக் கொடுத்தும் விடுவார்.
கற்க வைத்தும் விடுவார். எதை எப்படி அறிவது ஞானம் என அறிவித்து விடுவார். ஆனால் அதை நாம் கையாளும் விதமும் நாம் கடைபிடிக்கும் நிலையை அறிந்து உணர்ந்தால் ஞானம் வந்துவிடும். இத்தகைய ஞானமடைய என்னதான் செய்ய வேண்டும் ஐயனே? பொறுமை வேண்டும் என்றேன் அல்லவா? பொறுமையோடு காத்திருங்கள். மீண்டும் சந்திக்கும் வேளையில் வேலவனின் ஞானத்தை உரைக்கின்றேன். பொறுமையின் சிகரமே எங்களது புத்திக்கு எட்டவில்லை, பொறுத்தருள வேண்டும். நன்றிகள் ஐயனே. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.